பத்தினம்திட்டா அருகே இரண்டு வாலிபர்களை உல்லாசத்திற்கு அழைத்து பணம், செல்போனை பறித்துவிட்டு மர்ம உறுப்பில் ஸ்டேப்லர் பின் அடித்து சித்திரவதை செய்த தம்பதியை கேரள போலீசார் கைது செய்துள்ளனர். கேரள மாநிலம் பத்தினம்திட்டா மாவட்டம் சரல்குன்னு என்ற பகுதியைச் சேர்ந்தவர் ஜெயேஷ். அவரது மனைவி ரஷ்மி. இவருக்கு ஆலப்புழாயைச் சேர்ந்த ஒரு வாலிபருடன் இன்ஸ்டாகிராம் மூலம் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் ரஷ்மி அந்த வாலிபரை நாம் உல்லாசமாக இருக்கலாம் என கூறி வீட்டிற்கு அழைத்துள்ளார். அதை நம்பிய அந்த வாலிபர் கடந்த 1ஆம் தேதி ரஷ்மியின் வீட்டிற்கு சென்றுள்ளார். வீட்டிற்கு சென்ற அந்த வாலிபர் ரஷ்மியிடம் நெருங்கிச் சென்றுள்ளார். அப்பொழுது அங்கு மறைந்திருந்த ரஷ்மியின் கணவர் ஜெயேஷ் அதை தனது செல்போனில் படம் எடுத்துள்ளார். மேலும் அங்கு வந்த ஜெயேஷ் தனது மனைவியுடன் சேர்ந்து அந்த வாலிபரை மிரட்டி அவரிடமிருந்த விலை உயர்ந்த செல்போன் மற்றும் ரூபாய் 6000 பணத்தை பறித்துள்ளனர். தொடர்ந்து வாலிபரின் கைகளை கட்டி தொங்கவிட்டு மர்ம உறுப்பில் 26 ஸ்டேப்லர் பின்களை அடித்து சித்திரவதை செய்துள்ளனர். மேலும் அவரது கை விரல் நகங்களை பிடுங்கினர். இதில் வலி தாங்க முடியாமல் அலறினார். உடனே அவரது வாயை துணியால் கட்டி ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் அந்த வாலிபரை விட்டுச் சென்றுள்ளனர். அப்போது அந்த வழியாக வந்த சில நபர்கள் அவரை அடையாளம் கண்டு ஆஸ்பத்திரியில் அனுமதித்தனர். இந்த நிகழ்வை அறிந்த போலீசார் விரைந்து சென்று அவரிடம் விசாரணை நடத்தியதில் இந்த இருவரும், அதாவது ஜெயேஷ் மற்றும் ரஷ்மி ஆகிய தம்பதிகளை போலீசார் கைது செய்துள்ளனர்.